ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். ஒரு சமயம் கள்ளழகர் கிடாம்பியாச்சானை அழைத்து அருளப்பாடு இட வேண்டும் அப்படின்னு நியமனம் பண்ணினார். உடனே கிடாம்பியாச்சான் ஆளவந்தாரினுடைய ஸ்தோத்திர ரத்னத்தினே ஒரு ஸ்லோகத்தை, ந தர்ம நிஷ்டோஸ்மி ந சாத்மவேதி ந பக்திமான் த்வச்சரணாரவிந்த அகிஞ்சனோன்யகதி சரணஹா த்வத்பாதமூலம் சரணம் பிரபத்யே அப்படின்னு சொன்னாராம். நான் கர்ம அனுஷ்டானங்கள் இல்லாதவன், ஆத்ம ஞானமும் இல்லாதவன், உம்முடைய திருவடிகளை தவிர வேறொரு புகழ் கதி என்றும் இல்லாதவன், கர்ம அனுஷ்டானங்கள் இல்லாதவன், ஆத்ம ஞானம் இல்லாதவன், பக்தி அற்றவன், ந தர்ம நிஷ்டோஸ்மி ந சாத்ம வேதி ந பக்திமான், பக்தி அப்படிங்கிறதும் உடையவன் அல்லேன், ஒரு சாதனமும் இல்லாதவன், ஒரு கதி அற்றவன், ஆனால் தேவரீனுடைய திருவடிகளை சரணமாக பற்றியிருக்கேன் அப்படின்னு இதுல பிரார்த்தனை பண்ணினாராம். உடனே கள்ளழகர் சொன்னாரா, நம்மி ராமானுஷனை உடையவனாய் இருக்கின்றீர், ஆனால் வேறு கதியற்றவன்னு சொல்றீரே, ராமானுஜன் இருக்க அப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்டாராம். அதாவது என்ன அர்த்தம்னா, எல்லாருக்கும் புகலிடமாய் சர்வ உத்தாரகரான நம்மி ராமானுஜன் இருக்கும் பொழுது ஒரு குறைகளும் கிடையாது. இதைத்தான் ரகசியத்திரய காலக்ஷேபங்களிலே மார்பிலே கையிட்டு உறங்குவாரை போலே அப்படின்னு சொல்லுவார். அப்ப ஒரு பயமும் இல்லாமல் நிர்பயமா அப்படியே கவலையே இல்லாமல் மார்பிலே கையை வைத்துக் கொண்டு உறங்குவது போலே அப்படின்னா ஒரு குறையும் கிடையாது. நம்மி ராமானுஜன் இருக்க, சர்வ உத்தாரகரான ஆச்சாரியன் இருக்க என்ன கவலை, வேறு கதி இல்லைன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு இங்கே சொன்னார். இது சரம உபாய நிர்ணயம் என்கின்ற கிரந்தத்திலே சொல்லப்படக்கூடியதான ஒன்று. அதாவது ராமானுஜரே சர்வ உத்தாரகரான ஆச்சாரியர் அப்படிங்கிறதுக்கு நிரூபணம் இந்த சம்பவங்கள் எல்லாமே அப்படின்னு காட்டப்படுகின்றது. இதைத்தான் எடுத்து எதிராஜ விம்சதியிலே சுவாமி மணவாள மாமுனிகள் மிக அழகாக ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். அடியேன் அனன்யார்க சேஷபூதன், தேவரீரினுடைய திருவடிகளுக்கு எப்பொழுதும் கைங்கரியம் செய்யும்படியான பிராப்தி பெற்று இருக்க அதை விட்டு விட்டு அடியேன் என்ன செய்து கொண்டிருக்கேன், சப்தாதி விஷயங்களுக்கே ஆட்பட்டவனா, இந்திரியத்துக்கு வசப்பட்டவனாகவே திரிந்து கொண்டிருக்கின்றேன், நேர்மாறான கெட்ட நடத்தைகளை உடையவனாகவே இருக்கின்றேன்.
பேருக்கு மாத்திரம் சரணாகதன் அப்படின்னு கொண்டிருக்கேன். உம்முடைய திருவடிகள்ல சரணாகதி பண்ணினது போல மற்றவர்களோடு சேர்ந்து அங்கே இருக்கின்றேனே தவிர உண்மையான அப்படி ஒரு நிலையில இருக்கின்றேனான்னா அப்படி கிடையாது. இதனாலே தேவரீர் என்னை தள்ளவும் முடியாமல் ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் இருக்கும்படியான தேவரீனுடைய திருவுள்ளத்தை புண்படுத்துபவனாகவே எப்பொழுதும் இருக்கின்றேன். அதே போல தேவரீர் திருவடிகள்ல பக்தி உடைய கோஷ்டி அநேகமானவர்கள் இருக்க அவர்களுக்குள்ளே புகுந்து பக்தி உடையவன் நான் அப்படின்னு சொல்லும்படியாக ஒரு மூர்கனாக இருக்கேன். என்ன போல ஒரு மூர்கன் வேறு ஒருவர் உண்டோ? ஒருத்தரும் கிடையாது அப்படின்னு காட்டுறார். நான் தேவருக்கு எல்லா காலத்திலேயும் துக்கத்தையே கொடுக்கக்கூடியவனா இருக்கேன். துக்காவகோகம் அனிஷம், துக்கத்தையே கொடுத்து கொண்டிருக்கேன். தேவரீர் திருவடிகளிலே சமஸ்த விதமான கைங்கரியங்களை பண்ணுவதற்காகவே இந்த பிறவி அப்படின்னு சொன்னா அதை விட்டு விட்டு தேவரீரினுடைய திருவுள்ளத்தையே புண்படுத்துபவனாய் இருக்கின்றேன். காமாதி தோஷகரம் தேவரீரினுடைய திருவடிகளிலே ஆசிரயித்தவர்களான அவர்களினுடைய உள்ளத்தையும் புண்படுத்துபவனாக இருக்கின்றேன். இதத்தான் பிரதி உபகாரமா பண்ணி பண்ணி கொண்டிருக்கேன். தேவரீர் திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்ணுவது அப்படிங்கிற பிராப்தி பெற்றிருக்கக்கூடிய சமயத்திலேயும் கூட நான் பண்ணக்கூடிய உபகாரம் என்ன? பிரதி உபகாரம். தேவரீரையும் தேவரீருடைய திருவடிகளிலே ஆசிரயித்தவர்களினுடைய திருவுள்ளத்தையே புண்படுத்துபவனாக இருக்கின்றேன். தேவரீர் வெறுக்கத்தக்கும்படியான சப்தாதி விஷயங்களிலேயே நாட்டமுடையவனாய் இருக்கேன். சரணாகதன் அப்படிங்கிறது பேர் மாத்திரமே, பேருக்கு மாத்திரமே கொண்டிருப்பவனாயிருக்கேன். அதனாலே யதிராஜா, யதிபதியான எம்பெருமானாரே, தேவரீரே சகலத்துக்கும் நிர்வாகர் அப்படிங்கிறத அறிந்து வைத்தும் அடியேன் செய்யக்கூடியதான இந்த துர்விஷயத்திலிருந்து மீண்டு வருகின்றேனான்னா மறுபடியும் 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 அதையே செய்து கொண்டு உழன்று கொண்டிருக்கேன். தேவரீரோ இந்திரியங்களை ஜெயத்து வெற்றி பெற்றவர், ஜெயத்தாலே வெற்றி பெற்று புகழ் பெற்றிருக்கின்றீர். ஆனால் நானோ வஞ்சனையினாலே தேவரீரை வஞ்சித்துக் கொண்டு சரணாகதன் அப்படிங்கிற பெயர் மாத்திரம் வைத்துக் கொண்டு உம்முடைய கோஷ்டியிலே, உம்முடைய திருவடிகளை ஆசிரித்தவர்களுடைய கோஷ்டியிலே புகுந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கேன். ஆகையாலே ஞானஹீனனாக இருக்கின்றேன். தத்தோஸ்மி மூர்க்கஹா சப்தாதி போக நிரத்தகா. தேவரீரினுடைய திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்ணுவது அப்படிங்கறத இட்டு பிறந்து இருக்க அதுக்காகவே இந்த பிறவி அப்படின்னா அதுக்கு விருத்தமான சப்தாதி விஷய அனுபவத்திலேயே நான் சென்று கொண்டிருக்கேன். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தால், ஐம்புலன்கள் மேலிட்டு அடரும் பொழுது அடியேன் உன் பதங்கள் தம்மை நினைந்து ஓலமிட்டால்.
பின்பு அவைதாம் என்னை அடராமல் இரங்காய் எதிராசா. இதுக்கெல்லாம் காரணம் இந்த இந்திரியங்கள் தான். இந்த இந்திரியங்கள் தான் என்னை நலிகின்றது. அதனாலே நலியாமல் இருக்கும்படிக்கு என்னை உம்முடைய கருணையாலேயே இந்த இந்திரிய நசிப்பிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆர்த்தி பிரபந்த பாசுரத்தையும் இதிலே சேர்த்து அனுபவிக்கின்றோம். மெய், கண், வாய், மூக்கு அப்படிங்கிற செவிகள், ஐம்புலன்கள் எல்லாம் ஆக்கிரமித்து தங்களுடைய விஷயத்தை எல்லாம் காட்டு காட்டுன்னு தங்களுக்கு வேண்டியதை எல்லாம் அது செய்து கொண்டிருக்கு. அப்படி சொல்லும் பொழுது சேஷபூதனான அடியேன் தேவரீரினுடைய திருவடிகளையே நினைந்து ஓலமிடுகின்றேன். எப்படி கஜேந்திர ஆழ்வான் நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் நாரிடரை நீ காய் அப்படின்னு அது ஓலமிட்டதே, அதுபோல நான் என்ன நினை என்ன ஓலமிடுகின்றேனா, எம்பெருமானார் திருவடிகளே சரணம் ராமானுஷா என்று என் நா உரைக்கும் எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்று இப்படி நினைந்து நான் ஓலமிட்டால் எப்படி இந்த இந்திரியங்கள் என்னை நலியும்? நலியாது. அப்படி நலியாதபடிக்கு தேவரீர் அடியேனுக்கு கிருபை செய்து அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். ஏன்னா தேவரீரை ஒழிய அடியேனுக்கு இனி ரக்ஷகர் என்று வேறு யாருமே கிடையாது என்று இறைஞ்சுகின்றார். இந்த பாசுரத்திலேயும் சரி ஸ்லோகத்திலேயும் சரி ரெண்டுமே ஒரே அர்த்தத்தையே நமக்கு காட்டுகின்றது. சரணாகதன்னு பேர் மாத்திரம் உடையவனா இருக்கேனே, அப்படி இந்திரியங்களுக்கு வசப்பட்டு உன்னிலாவிய ஐவரால் குமை தீத்தி என்னை உன் பாத பங்கயம் நன்னுகின்றது. உன்னுடைய பாத பங்கயத்திலே வந்து சேரும்படிக்கு இல்லாமல் இந்த ஐவர், ஐவர்னு சொல்லும் பொழுது இந்த இந்திரியங்கள்லாம் என்னை இப்படி நலிகின்றதே எம்பெருமானே என்ன ஆழ்வார் திருவாய்மொழியிலே பிரார்த்தனை பண்றார். அது போலே இந்த இந்திரியங்கள் என்னை நசிக்கும்படிக்கு இல்லாமல் நான் ஓலமிடுகின்றேன், எனக்காக அடியேனுக்காக இறங்கி அருள வேண்டும் எதிராசா, அடியேனை ரட்சித்து அருள வேண்டும். தேவரீரே ரக்ஷகர் சர்வ உத்தாரகர் அப்படிங்கிறத சரமோபாய நிர்ணயத்தின் மூலமாகவும் நாம் இன்று அனுபவித்தோம். ஒவ்வொன்று ஸ்லோகமும் ஒவ்வொரு வார்த்தையும் இன்றும் எப்பொழுதும் வரக்கூடியவர்களுக்கும் சேர்த்தே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலே மனசா ஸ்மராமின்னு எப்பொழுதும் இதை ஸ்மரித்துக் கொண்டு ராமானுஜருடைய திருவடிகளும் மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளையும் அதை காட்டிக் கொடுத்த நம் ஆச்சாரியனுடைய திருவடிகள் தான் நாம் நினைந்து ஓலமிடும் பொழுது நமக்கு உதவும் அப்படின்னு இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.